அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி, ஆ கட்சின்னா அது மாதிரி ஒரு கட்சி இருக்கணும்ப்பா. இந்தியாவில் இருக்குதா? எந்த எங்கேயும் கிடையாது, எந்த மாநிலத்திலையும் கிடையாது. மக்களோடு கூட்டணி பதினாலு வருஷமா பெட்டிக்கு ஆசைப்படலை, மக்கள் நலனுக்காக தான் ஆசைப்பட்டு கட்சி நடத்துகிறாங்க. பிரமிப்பாக இருக்குதப்பா. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக கட்சி இருக்குது. வீட்டுக்கு ஒருத்தருக்கு நிப்பாட்டினாலும் நிப்பாட்டலாம், அந்த அளவுக்கு இங்கே கட்சி இருக்குது. ஆனால் இருந்து பயன் இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி மக்களோடு கூட்டணி. ஆனால் மக்கள் புரிதல் இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்கு விரும்புறதில்லை. ஏன் விரும்புறது இல்லைன்னா, திராவிடன் பக்கம் ஆரியம் பக்கம் இருக்கிறான் தமிழன், காலகாலமாக இருக்கிறான், அஞ்சு பத்துக்கு அடிமை ஆயிட்டு. இதுதான் ஒரு பிரச்சனை. ஸ்டாலின் டிஎம்கே பத்து கட்சி பதினஞ்சு இயக்கம் சேர்ந்து கூட்டணி. ஏடிஎம்கே நாலு கட்சி எட்டு இயக்கம் ஆதரவு. ஆனால் ஒன்றும் முடியல, தோத்துட்டாங்க. பிஜேபி எட்டு கட்சி ஆறு இயக்கம் ஆதரவு, ஆனால் ஜெயிக்கவே முடியல, டெபாசிட்டே இழந்துருச்சு. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரே கட்சி தான், யாரோட கூட்டணி இல்லை. இருபது பெண் வேட்பாளர், இருபது ஆண் வேட்பாளர் களத்தில் வென்றெடுத்து விட்டார். முப்பத்தி ஆறு லட்சம் பேர் சேர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று நினைத்து கொண்டு வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. அது மட்டும் இல்லாமல் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுருச்சு. எட்டு புள்ளி பத்தொம்போது பர்சன்டேஜ் விழுக்காடு பெற்று மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்று விட்டது. இந்த எலெக்ஷனில் ரெண்டு நடந்தது. நேர்மையான ஜனநாயகத்தை தேர்ந்தெடுத்தார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தார்கள். பெருமை சொல்லிக்கலாம். ஆஹா, என்ன பெருமை! பணம் கொடுக்காமல் நாங்கள்லாம் வந்து எலெக்ஷன் வந்துருச்சு, சின்னத்தை அலௌன்ஸ் பண்ணவே இல்லை. மற்ற கட்சியெல்லாம் பிரச்சாரம் போயிட்டுருக்கு, ஆனால் எங்கள் கட்சி சின்னத்தை அலௌன்ஸ் பண்ணவே இல்லை. எலெக்ஷனுக்கு எட்டு நாள் தான் இருக்குது, அப்போ தான் சின்னத்தையே அலௌன்ஸ் பண்ணாங்க. இரவு பகலாக காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் பிரச்சாரம் செய்வோம். அந்த செய்யக்கூடாது, ஆனால் அதை மீறி செய்வோம். அந்த அளவுக்கு செஞ்சது தான் நான் தமிழருடைய கடின உழைப்பு. சாப்பாட்டு கூட இருக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பசங்கள்லாம் கூட வருவாங்க, ஆனால் சாப்பாடும்பாங்க. நான் ஏதோ ஒரு ரீதியாக ரெடி பண்ணி பசங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவேன். ஹோட்டலில் உக்காந்துருப்பாங்க, பார்த்தா பாக்கெட்டில் காசு இருக்காது. என்னடா பண்ணுறது, நீங்கள் போய் சாப்பிடும் தம்பி அப்படின்னு சொல்லிடுவேன். என்னடா பண்ணுறது திங்க் பண்ணிகிட்டே இருப்பேன். டக்குன்னு யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி இது மாதிரி என்ன இது மாதிரி என்ன சொல்லி இது ஒன்று ஒன்றுக்கு ரெண்டாக போய் சொல்லி என்னை சார்ந்தவங்ககிட்ட தான் நான் காசு வாங்குவேன், கடனாக தான் வாங்கி உடனான்னு சொல்லி வாங்கி உடனே சாப்பிட்டு கை கழுவிட்டு வெளியே வருவாங்க. அப்போ தான் பே பண்ண பே பண் பேமெண்ட் பண்ணுவேன் ஹோட்டல்காரங்களுக்கு. அது மாதிரி உழைப்பு. சாப்பிடாம ரெண்டு வேளை ஒரு வேளை சாப்பிடாம கூட தேர்தல் பிரச்சாரம் செஞ்சிருக்கிறோம் இந்த நான் தமிழரில். இருபத்தி எட்டு நாள் வாகனம், என்னுடைய வாகனம் ஓடிச்சு. தேர்தல் வேட்பாளர் முதற்கட்ட பரப்புல இருந்து இருபத்தெட்டு நாள் என்னோட வாகனம் ஓடிச்சு. பட்டி தொட்டி வீடு வீடாக சென்று துண்டறிக்கை கொடுத்தோம். நாம் தமிழர் கட்சியை சிறப்பான வாக்கு சதவீதத்தை கொடுத்தாங்க மக்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி. அந்தியூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக மக்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி. அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் எல்லா மக்களும் எல்லா இளைஞர்களும் நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க நான் தமிழர் கட்சிக்கு. பதினோராயிரத்தி எட்நூத்தி தொள்ளாயிரம் வாக்கு கொடுத்தார்கள். அந்த அந்தியூர் சட்டமன்ற தொகுதி உறவுகளுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. அது மட்டும் இல்லாமல் பிஜேபி நமக்கு எவ்வளோ நெருக்கடி, அண்ணாமலை எவ்வளோ நெருக்கடி கொடுத்தார். நான் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு ஒரு கட்சிங்கிறதே இருக்காது, காணாமல் போயிருந்தார். இப்போ அவர் வாயாலேயே பாராட்டுறாரு, நான் தமிழர் கட்சி பணம் கொடுக்காமல் நேர்மையாக தேர்தலை சந்தித்தது நான் தமிழர் கட்சி என்று அவரே பாராட்டுறார் அண்ணாமலை. பார்த்தீங்களா? இதுதான் நான் தமிழர் கட்சினா தமிழ் இனத்துக்காக தான் போகிறோம். எதிர்கட்சிக்காரன் நம்மளை பாராட்டுறான்னா நீங்கள் நினச்சிக்கோங்க. தமிழ் இனத்துக்காக, மொழிக்காக, மக்களுக்காக, இயற்கை வளத்துக்காக, விவசாயத்திற்காக போராடக்கூடிய ஒரே கட்சி நான் தமிழர் கட்சி. இதுதான் கொள்கை கோட்பாடுடன் எட்டு புள்ளி பத்தொம்போது பர்சன்டேஜ் வாக்கு கொடுத்த வென்றெடுத்துட்டோம். இனிமேல் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் தான் சிஎம், அவர் தான் சிஎம். விஜய் கூட்டணி, விஜய் வந்து கூட்டணினா விஜய் வந்து சேரலாம் நான் தமிழர் கட்சிக்கிட்ட. ஆனால் நான் தமிழர் கட்சி போய் விஜய் கிட்ட சேராது. அதுதான் உண்மை. ஏனென்றால் நான் தமிழர்கிட்ட கொள்கை கோட்பாடு ஆட்சி வரைமுறைகள் எல்லாம் இருக்கப்பா, எல்லாம் இருக்கு. ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காம பதினாலு வருஷமா போர்க்களத்தில் நின்று செலவு பண்ணி தம்பி பிள்ளைகள் செலவு செஞ்சு வென்றெடுத்திருக்கோம். இந்த வாக்கு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கிறோம். அதனால நான் தமிழர் கட்சி வே கொள்கை கோட்பாடு ஆட்சி முறைகள் வேறு. இந்த உலகத்தில் எந்த கட்சிக்காரங்கிட்டையும் கிடையாது இது மாதிரி நான் தமிழர்கிட்ட இருக்கிற கொள்கை கோட்பாடு ஆட்சி வரைமுறைகள். விஜய் கிட்ட வந்து ரசிகர் தான், ரசிகர் வாக்களிப்பாங்க. ரசிகர்னா எல்லாரும் ரசிகர் கிடையாது. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே முப்பது வயசுக்கு மேலே இருக்கணும்னா ரசிகர் கிடையாது, இருக்க மாட்டாங்க விஜய் ரசிகருக்கு. என்ன பதினஞ்சு டு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் தான் இந்த பட்டாளம் தான் வந்து ரசிகராக இருப்பாங்க. அதுலேயும் வந்து பதினஞ்சு பதினாறு பதினேழுலாம் வாக்குரிமை இல்லாதவர்கள், பதினெட்டுக்கு மேலே இருக்கவங்க தான் வாக்குரிமை. அந்த கேப்பில் வர்றதான் ஓட்டு, இந்த வங்கி வர்றதான் விஜய்க்கு. எல்லாரும் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் விஜய் வேண்டும் என்றால் சீமானிடம் கூட்டணி வைக்கலாம். ஆனால் சீமான் வந்து விஜயிடம் கூட்டணி வைக்க மாட்டார். இதுதான் உண்மை. இன வெறிகொண்டு பயணிச்சிட்டு இருக்கிறோம். பதினாலு வருஷமா கடும் தவம் செஞ்சு இந்த கொள்கை கோட்பாடோட பயணிச்சிட்டு இருக்கிறோம். அதனால நாம் தமிழர் கட்சியினுடைய வேற லெவலு அது. அது அந்த அரசியல் எங்கே இந்தியாவில் இல்லை, உலகத்திலே எவங்கிட்டையும் கிடையாது, எந்த அரசியல்வாதிகிட்டையும் கிடையாது. அது வேற லெவலு. அதுதான் அன்பு சொந்தங்களே. இது மட்டும் இல்லை, இப்போ திமுக வாக்குறுதி கொடுத்துச்சுல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்கள, பொய்யான வாக்குறுதியா? அவங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி பொய்யான வாக்குறுதி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க. ஆனால் இப்போவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தேசிய நெடுஞ்சாலை உள்ள சுங்கச்சாவடிகளை அகற்றப்படும் சொல்லியிருக்காங்க. யார்? ஸ்டாலின் ஐயா. எல்பிஜி சிலிண்டர் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. டீசல் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இது ஐயோ சிரிப்பு தாங்க முடியல. இதெல்லாம் ஐயோப்பா ஐயோப்பா இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் வந்து இதெல்லாம் நிறைவேற்றுவாரா? சாத்தியமா? பார்த்துக்கிட்டே இருக்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இந்த தேர்தலில் ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காரு. இதெல்லாம் செய்வாரான்னு பாருங்க. செய்ய மாட்டார். எத்தனையோ தேர்தல் இது மாதிரிலாம் பார்த்தாச்சு. ஐயோ என்னால் சிரிக்க முடியல. ஓகேயா? அது மட்டும் இல்லாமல் அடுத்தது எட்டு புள்ளி பத்தொம்போது பர்சன்டேஜ் நாம் தமிழர் கட்சி வாங்கிட்டாங்க. அடுத்தது விவசாய சின்னத்தை தான் அண்ணன் வாங்குறாரு. வெற்றிகரமாக நம்ம விவசாய சின்னத்தை நம்ம கொண்டு போ போகிறோம். அதனால் எந்த விதமான மாற்றமும் கிடையாதுங்க. எந்த கட்சிக்காரர்கிட்டையும் கொள்கை கோட்பாடு ஆட்சி வரைமுறைகள் இல்லாமல் கட்சி நடத்துகிறான். லெட்டர் பேடு கட்சி வச்சுட்டு நடத்துகிறான். அவங்ககிட்ட அவனெல்லாம் இங்கே வந்து நாம் தமிழர் பற்றி பேசுறதுக்கு யாருக்கும் அருகதை இல்லை. அண்ணாமலைக்கு அருகதை அருகதை கிடையாது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. மாநில கட்சி அந்தஸ்தை இழந்தது பாமக. இதுதான் உண்மை. மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் பத்து தொகுதியில் போட்டியிட்டு பாமக மீண்டும் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை இழந்தது, இழந்துருச்சு. பிஜேபி கூட எப்போ போட்டுச்சோ கூட்டணி, மாநில கட்சி என்ற அந்தஸ்தை இழந்துருச்சு பாமக. சரத்குமார் கூட்டணி, பாமக கூட்டணி, டிடிடி தினகரன் குக்கர் சின்னம் அவரு கூட்டணி, ஓபிஎஸ் கூட்டணி. எதற்கு கூட்டணி? மக்களுக்கு காப்பாற்ற வேணுமா? கிடையாது, பெட்டிக்காக கூட்டணி. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக, இனத்துக்காக, மொழிக்காக, இயற்கை வளம் பாதுகாப்பாக கிடையாது. இவங்க வந்து பெட்டிக்காக கூட்டணி பிஜேபியோட. இதுதான் சொல்ல முடியும் சுருக்கமா அன்பு சொந்தங்களே. நாம் தமிழர் கட்சி வந்து வரலாற்று சாதனை படைத்தது. ஓட்டுக்கு பணம் இல்லை, ஊடகமே கிடையாது நமக்கு, கூட்டணி யாரு கூட கிடையாது, சின்னம் பறிக்கப்பட்டது. கடைசி இப்போ இப்போ எட்டு நாள் இருக்கையில் சின்னத்தை கொடுத்தாங்க, மைக் சின்னம். முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்று பெரிய சாதனை படைத்தது நாம் தமிழர் கட்சி. முதல்ல வந்து ப மொத மொத நாம் தமிழர் கட்சி நிற்கும் போது ஒன்று புள்ளி ஒன்று பர்சன்டேஜ் வாங்கினாங்க. ரெண்டாவது விவசாய சின்னம் எடுத்து வாங்கும்போது ஆறு புள்ளி எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கினாங்க. இப்போ மைக் சின்னத்துக்கு எட்டு புள்ளி பத்தொம்போது பர்சன்டேஜ் வாங்கிட்டு உலக சாதனை படைத்துள்ளது என்று தான் சொல்லலாம். தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தொம்போது தொகுதியில் போட்டியிட்டு எட்டு புள்ளி பத்தொம்போது வாக்கு வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையரால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி மாறிவிட்டது. சிறப்பு சிறப்பு, அருமை அருமை. தம் தமிழகம் எங்கும் நாம் தமிழர் கட்சியில் தம்பி பிள்ளைகள் சிறப்பாக தேர்தலுக்கு களமாற்றி பெரிய இரவு பகல் பார்க்காமல் உழைத்து நற்பதிவினை பெற்று இன்றைக்கு உலகமே பேசும் அளவில் கொண்டு வரப்பட்ட கடின உழைப்பால் கொண்டு வரப்பட்ட தமிழ் சொந்தங்களுக்கு, நாம் தமிழர் சொந்தங்களுக்கு அன்பான மீண்டும் ஒரு முறை நன்றினை குறி குறிப்பிடுகிறேன். இதுதான் உண்மையானது. சீமானுக்கு இளைஞர்கள் வாக்களிப்பது ஆபத்து. சீமானுக்கு இளைஞர்கள் வாக்களிப்பது மிகவும் ஆபத்து. ஏமாந்து போன இளைஞர்கள் அனைவரும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்காதீர்கள். சீமானை போன்ற பிரிவினை பேசுவோருக்கு இளைஞர்கள் வாக்களிப்பது ஆபத்து. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை. செல்வ பெருந்தகை, நீ என்ன பெட்டிக்கு ஆசைப்படுற ஆளப்பா? எங்கே பெட்டி கொடுக்குறியோ அங்கே மாறிட போற ஆளு. உனக்கு என்ன தமிழ் தேசியத்தை பத்தி தெரியும்? ம் செல்வ பெருந்தகைன்னு வச்சுட்டா நீ போதுமா? உனக்கு என்ன தமிழ் இனத்தை பத்தி தெரியும்? உனக்கு என்ன தெரியும்? என் இனம் கொன்று குவிக்கப்பட்டது போது கலைஞர் எங்கே போனார்? எங்கே போனார்? மெரினால போய் தர்ணம் பண்ணார். போற நிப்பாட்டியான வெண்ண மெரினால போய் தர்ணம் பண்ணார். ராஜீவ்காந்தி என்ன பண்ணார்? என் இனத்துக்கு அழிவுக்கு காரணம் கருணாநிதி என்ற ஒரு கொடியவன், ராஜீவ்காந்தி என்ற கொடியவன். ரெண்டு பேரு தானே ரெண்டு லட்சம் மக்களை முள்ளிவாய்க்காலில் கொன்று குவிக்கப்பட்டது. நீ எல்லாம் பேச அருகதி இல்லாதவன் என்பதை எச்சரிக்கிறேன். ஆகையால் நாம் தமிழர் கட்சி கொள்கை கோட்பாடோட பயணிக்குது. பத்து வருஷமா மோடிஜி ஆட்சி பிரம்மாண்டமாக இருந்தது. மக்களுக்கு ஒரு சலுகையும் இல்லை, பணக்காரர்களுக்கு தான் சலுகை, ஏழைகளுக்கு ஒன்றும் இல்லை. இப்போது இரநூத்தி அறுபது டெபாசிட் இழந்து அடுத்த ஐஎன்டி கிட்ட போய் மடிப்பிச்சை கேட்குறாரு. மோடி செஞ்சது பத்து வருஷமாக கொடுங்கோல் ஆட்சி தான். அதற்கு இப்படி தான் போகும். அடுத்த எலெக்ஷனில் மோடி எல்லா இடத்துலையும் டெபாசிட் இழந்து வீட்டுக்கு பெட்டி கட்டிட்டு தான் போகணும். மோடினால் நாட்டு மக்களுக்கு என்ன பயன்? நாட்டு என்ன பயன்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு வெங்காயமும் கிடையாது. இல்லை தமிழக அரசியல்வாதிகளால் நாட்டு மக்களுக்கு என்ன பயன்? ஒரு வெங்காயமும் கிடையாது.
நாம் தமிழர் கட்சி மெல்ல மெல்ல வளர்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. நாளடைவில் இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி ஆட்சி பிடிக்கும். அப்பொழுது எல்லோருக்கும் பச்சைமட்ட வைத்தியம் சீமான் கொடுப்பார் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.